Hello friends, welcome to my channel Cook with abi. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சிவப்பவல் வச்சு ஒரு சூப்பரான ஒரு கொழுக்கட்டை செய்ய போகிறவங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யலான்னு பார்ப்போம். 1.5 கப் அளவுக்கு இந்த சிவப்பு அவல் எடுத்துக்கேன். உங்கள்கிட்ட சிவப்பு அவல் இல்லைனாலும் நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். இதை நல்லா 2 டைம்ஸ் வந்து தண்ணியில் வாஷ் பண்ணிடுங்க. நல்லா அது மாதிரி 2 டைம்ஸ் தண்ணியில் வாஷ் பண்ணிடுங்க. எனக்கு இந்த அவல் பார்த்திங்கன்னா 2 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணுறப்ப நல்லா மசிஞ்சு வருது. உங்களுக்கு சப்போஸ் அது மாதிரி மசியலை கொஞ்சம் ரஃப்பாக இருந்துச்சுன்னா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி லைட்டாக ஊற விட்டுருங்க. எனக்கு வந்து நார்மலாக இது வந்து சும்மா வாஷ் பண்ணப்பே இது மாதிரி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானோன்னே 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, உளுந்தம் பருப்பு சேர்த்துடலாம். இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் சின்னதாக நம்ம இது மாதிரி பிச்சு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு மணமாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய் ஒரு 3 மிளகாய் இன்னும் கொஞ்சம் பொடிசாகவே நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி இதையும் ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு துருவி வச்சுருக்க தேங்காயும் சேர்த்து ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் ஒன் டைம் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தேங்காயெல்லாம் லைட்டாக ரோஸ்ட் ஆகுற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த அவல் ஊற வச்சுருக்கோம் பார்த்திங்களா, இது சூப்பராக நம்மளுக்கு வந்து பிசைய சூப்பராக வந்துருச்சு. இப்போது நம்ம இந்த இதை வந்து தாளித்ததை வந்து இந்த மாவில் அவலோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதோட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக ஒன் டைம் இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க ஸ்பூன்னால், ஏன்னா சுடும். அதனால் ஒன் டைம் ஸ்பூன்னால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கையில் வந்து பிசைஞ்சிக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈரத்தன்மையாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக நீங்கள் அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். நல்லா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு மாவு வந்து நல்லா ஒரு கன்சிடென்சிக்கு வரணும். நம்ம எப்படி மாவு வந்து கொழுக்கட்டைக்கு இது பண்ணுவோமோ அந்த கன்சிடென்சிக்கு இருக்கணும். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி பார்ப்போம். பாருங்கள், நம்மளுக்கு உருண்டை வந்து பிடிக்க அழகாக சூப்பராக வருது. நம்மளுக்கு கரெக்டான கன்சிடென்சிக்கு நம்மளுக்கு வந்து அவல் கொழுக்கட்டைக்கு ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம ஒன்று ஒன்றா உருண்டை உருண்டை ஷேப்பில் இல்லை நம்மளுக்கு எது மாதிரி ஷேப்பில் வந்து கொழுக்கட்டை தேவையோ அது மாதிரி ஷேப்பில் நம்ம உருட்டிடலாம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டீமர் இல்லை இட்லி சட்டி இதில் வந்து நல்லா எண்ணெயை வந்து தேய்ச்சிக்கோங்க. நம்ம கையிலையும் தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம கையிலையும் மாவு ஒட்டாது. இது மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து நம்ம வந்து இந்த கொழுக்கட்டை அவல் கொழுக்கட்டையை வந்து உருட்டிடலாம். இந்த மெத்தடில் ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நீங்கள் நார்மலாக சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இது கூட நீங்கள் சட்னி வச்சு சாப்பிடவும் செம்ம அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டீமர் இல்லை இட்லி குக்கரில் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம அவிச்சு எடுத்துடலாம். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நீங்கள் வந்து கொழுக்கட்டை ஃபஸ்ட்டு டக்குன்னு ஸ்டீமர்லேருந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கொழ கொழன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஆற விட்டிங்கன்னா கொஞ்சம் இறுக ஆரம்பிச்சிடும். அதை நினச்சி ஃபீல் பண்ண வேணாம். கரெக்டாக நம்மளுக்கு சூப்பராக கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம டேஸ்ட்டான அவல் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக நீங்கள் ஒன் டைம் இந்த ரெசிபி வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.